ஸோ பாருங்கள், நம்மளோட பெட்ஷீட் பெட் ஸ்ப்ரெட் பண்டில் வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம், நேரில் போய் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ லாரி பார்சல் ஆஃபீஸில் வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. பெட் ஸ்ப்ரெட் வந்து ஸ்டிச்சிங் ப்ராசஸில் இருந்தனால கொஞ்சம் டிலே ஆச்சு. நாங்கள் போயிட்டு வந்து ஆக்சுவலாக டென் டேஸ் மேலே ஆகுது. இப்போ தான் வந்து பார்சல் வந்து போட்டு விட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரமுமே வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. பாத்திரம் வந்து ஒன்றும் இந்த வாட்டி டிலே இல்லை. ஸோ ஆர்டர் போட்டோன்னே ஒரு ஒன் வீக்கில் வந்து நமக்கு டெலிவரி வந்து கொடுத்துட்டாங்க பாத்திரம். சாரியுமே அதே மாதிரி தான். ஸோ சாரி வந்து நம்ம போனோம், பார்த்தோம், செலக்ட் பண்ணோம். நாங்கள் ஈரோட்லேருந்து இங்கே வீட்டுக்கு வரதுக்குள்ளே பா சாரி பார்சல் வந்து இங்கே சென்னைக்கே வந்துடுச்சு. ஸோ அவங்க டக்கு டக்குன்னு அவங்க வந்து வேலை முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு மட்டும் தான் டிலேவாக இருக்குது. ஸோ பட்டாசு சப்போஸ் வந்திருந்ததுன்னா நாங்கள் ஆக்சுவலாக இந்த ஆகஸ்ட் மந்தே ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தோம். ஆனால் வந்து பட்டாசு மட்டும் டிலே ஆனனால செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் பட்டாசு ரிசீவ் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே வந்து இந்த செட்டில்மெண்ட் வந்து பண்ணிடுவோம். யாருமே வந்து பயப்படாதீங்க. எல்லாமே வந்து நல்ல பொருளாக இருக்குது, தரமான பொருளாக இருக்குது. ஸோ நீங்கள் கட்டுற காசுக்கு என்ன மதிப்புக்கு உங்களுக்கு பொருள் கொடுக்க முடியுமோ, ஏன்னா நீங்கள் கட்டுற காசுக்கு அதுக்கு அது வந்து என்னென்னா நீங்கள் மாதம் மாதம் கட்டுறீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு இன்கம் வருது இல்லை, அந்த இன்கம்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ நம்ம வந்து அது பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கட்டுற காசை விட அதிகமான மதிப்புக்கு தான் வந்து நம்ம பொருளே தரோம். ஸோ பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமானதாக இருக்கும். எந்த பொருளுமே வந்து யாருமே குறை சொல்லாத அளவுக்கு தான் வந்து நம்ம ரெடி பண்ணி அங்கங்கே தேடி அதுக்காக நம்ம பார்த்து பார்த்து வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணி பொருளை வந்து வாங்கி கொடுக்குறோம். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மூவாயிரம் பேர் இருக்கீங்க. மூவாயிரம் பேருமே வந்து காசு கஷ்டப்பட்டு கட்டுற காசு. ஸோ எந்த காசுமே வந்து வீணாகக்கூடாது. ஏன்னா நாங்களுமே வந்து காசு வந்து போட்டு தான் வந்து பொருள் எடுக்கிறோம். ஸோ சும்மா வந்து நம்மளும் வந்து எடுக்கிறது இல்லை.